வணக்கம், நான் சித்த மருத்துவர் சரண்யா. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற மூலிகை ரோஜா. எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு மலரை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இது வந்து இதோட நறுமணத்துக்கும் இதோட நிறத்துக்குமே பேர் போன ஒரு பூவாக இருக்குது. ஸோ இதில் என்னென்ன மருத்துவ குணங்கள் இருக்குது அப்படின்றத பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த ரோஜா வந்து தீநீராக பயன்படுது. அது மட்டும் இல்லாமல் குல்கந்து அப்படின்னு சொல்லப்படுற ஆயுர்வேத மருந்தில் கூட இது சேருது. இப்போது இந்த ரோஜா இதழ் வந்து மருத்துவத்தில் எப்படி பயன்படுது, எப்படிலாம் நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். முதல்ல இதுக்கு என்னென்ன செய்கைகள் இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, இது வந்து நம்ம உடலோட குளிர்ச்சியை அகற்றக்கூடிய தன்மை இந்த ரோஜா இதழ்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அதிகுருதி அழுத்தம் அப்படின்னு சொல்லப்படுற ஹைப்பர் டென்ஷன், அதுக்கும் இந்த ரோஜா இதழை நம்ம பயன்படுத்தலாம். இது கூடவே இந்த ரோஜா இதழானது சிறுநீரக செயல்பாட்டை மேம்படுத்துறதுக்கு உதவுது. அது மட்டும் இல்லாமல் இதயத்தை வலிமைப்படுத்துறதுக்கும் இந்த ரோஜா இதழ் வந்து பயன்படுது. இந்த ரோஜா இதழில் நடந்த அறிவியல் ஆய்வில் இதில் கிளைகோசைட்ஸ், ஆந்தோசைனின் போன்ற மூலக்கூறுகள் இருக்குது அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த மூலக்கூறுகள் வந்து மனிதனோட ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதாகவும் சொல்லியிருக்காங்க. இப்போது இந்த ரோஜா இதழை நம்ம எப்படி பயன்படுத்தலாம்னா, முதல்ல இந்த ரோஜா இதழை சமைத்து நம்ம சாப்பிட்டு வந்தோம்னா நம்ம உடலில் இருக்க உடல் சூடு வந்து தணியும். அது மட்டும் இல்லாமல் இதை தீநீராக டீ மாதிரி நம்ம டெய்லி குடிச்சிட்டு வந்தோம்னா உடலில் இருக்க சூடு, அது மட்டும் இல்லாமல் மூல நோய் அப்படின்னு சொல்லக்கூடிய பைல்ஸ் நோய்க்கும் இது ஒரு நல்ல தீர்வாக இருக்குது. நான் முன்னாடி சொல்லியிருந்தேன் தீநீராக இந்த ரோஜாவை குடிக்கலாம் அப்படின்னு. என்னடா இது தீநீர்னு நீங்கள் யோசிக்கலாம், தேநீர்னு தானே சொல்லுவாங்க அப்படின்னு கூட நீங்கள் யோசிக்கலாம். தீநீர்னா வேறு ஒன்றுமே கிடையாது. இந்த ரோஜா வந்து டிஸ்டிலேஷன் ப்ராசஸ் மூலயமா பண்ணி அதை நீர் வந்து இறக்குவாங்க. அந்த நீர் தான் தீநீர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம அதை பயன்படுத்தி வந்தோம்னா மூல நோய்க்கு வந்து இது ஒரு நல்ல தீர்வாக இருக்கும். டயர்ட்னஸாக இருக்குது எனக்கு, நான் வந்து சுறுசுறுப்பாகவே இல்லை, ரொம்ப சோம்பேறியாக இருக்கேன் அப்படின்னும் போது நீங்கள் எப்படி பயன்படுத்தலான்னா, இந்த ரோஜா இதழை தினமும் சமைச்சு சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா ஒரு சுறுசுறுப்பு அண்ட் ஃப்ரெஷ்னஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஹைப்பர் டென்ஷனுக்கு இது எப்படி பயன்படுத்தலாம்னா, இந்த ரோஜா இதழை எடுத்துக்கலாம், அதை நல்லா உலர்த்தி வச்சுக்கலாம். அது கூடவே சுக்கும் ஏலக்காய் சம அளவு சேர்த்து பொடியாக்கி வச்சுக்கிட்டு தினமும் ஒரு 2 கிராம் அளவு சாப்பிட்டு வந்தோம்னா ஹைப்பர் டென்ஷன் அப்படின்னு சொல்லப்படுற அதிகுருதி அழுத்தத்துக்கு இது ஒரு நல்ல தீர்வாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம உடலில் இருக்க கெட்ட கொழுப்பு எல்லாமே இது கரைச்சி கொடுத்துரும். இந்த ரோஜா இதழ்களை எக்ஸ்டர்னலாக நம்ம எப்படி பயன்படுத்தலாம்னா, எல்லாருக்குமே அழகாக இருக்கணும், அது மட்டும் இல்லாமல் ஸ்கின் வந்து க்ளோவாக இருக்கணும் அப்படின்றது வந்து ஆசையாக இருக்கும். இந்த ரோஜா இதழ்களை எடுத்துக்கலாம், அதை நல்லா வெயிலில் உலர்த்தி வச்சுட்டு அது கூடவே கடலைப்பருப்பு இல்லைன்னா பாசிப்பருப்பு ரெண்டுமே சம அளவாக சேர்த்து அரைச்சி ஒரு ஃபேஸ் பேக் மாதிரி இல்லை பாடியில் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் டெய்லி குளிச்சுட்டு வந்தீங்கன்னா ஸ்கின்னுக்கு வந்து ஒரு க்ளோ கிடைக்கும். அதுவும் இல்லாமல் ஸ்கின் டெக்ஸ்டர் வந்து நல்லாயிருக்கும். இந்த ரோஜா இதழில் வந்து நறுமணம் அதிகமாக இருக்கிறதுனால மூக்கடைப்பு இருக்கிறவங்க இந்த ரோஜா இதழை வந்து முகர்ந்துட்டு வரும்போது மூக்கடைப்பு வந்து இன்ஸ்டண்ட்டாக ரிலீஃப் ஆகும்னு சொல்கிறாங்க. உடல் பருமன் இருக்கவங்க இந்த ரோஜா இதழ்களை எப்படி பயன்படுத்தலாம்னா, இந்த ரோஜா இதழ் கூட வெள்ளை மிளகு, சுக்கு இது ரெண்டுமே சம அளவாக சேர்த்து அரைச்சி பொடி பண்ணி வச்சுக்கிட்டு தினமும் ஒரு 2 கிராம் அளவு உள்ளுக்கு சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா உடல் பருமன் வந்து குறைஞ்சு உடல் எடை வந்து குறையும். இந்த ரோஜா இதழ் வந்து இதோட நறுமணத்துக்காகவே பெயர் பெற்றது. அதனால இதை வந்து வாசனை திரவியங்களில் நிறையவே பயன்படுத்திட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ரோஜா வந்து குல்கந்து வடிவிலும் நம்மளுக்கு கடைகளில் கிடைக்குது. அதையும் நம்ம வாங்கி பயன்படுத்திக்கலாம். அது மட்டும் இல்லை, ரோஜா வந்து பொடி வடிவில் கூட கிடைக்குது. அதையும் நம்ம வாங்கி பயன்படுத்திக்கலாம். அப்படி வாங்கி பயன்படுத்துறதுக்கு முன்னாடி தகுந்த சித்த மருத்துவரோட ஆலோசனை பெற்று வாங்கி பயன்படுத்துனீங்க அப்படின்னா ரொம்பவே நன்மை தரும். மேலும் இது போன்ற மூலிகை சார்ந்த மருத்துவ தகவல்களை தெரிந்து கொள்ள தொடர்ந்து எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.